கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே ஏழு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் தொட்டிலம்மா திருக்கோவிலில் நடைபெற்ற விழாவில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் உள்ளிட்ட முப்பத்தைந்து கிராம மக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள மாஸ்திகானூர் கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற தொட்டிலம்மா திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் திருவிழா ஏழு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மல்லப்பட்டி, சிகரலப்பள்ளி, பண்டசீமனூர், கப்பல்வாடி ஆகிய நான்கு ஊராட்சிக்குட்பட்ட முப்பத்தைந்து கிராமங்களை சேர்ந்த மக்கள் ஒன்றிணைந்து தொட்டிலம்மாவுக்கு திருவிழாவின் நடத்தினார்கள். ஏழு நாட்கள் நடத்தப்படும் இந்த திருவிழாவில் நாள்தோறும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள், அம்மனுக்கு அலங்கார பூஜைகள், கற்பூர தீபாராதனைகள் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் அம்மனுக்கு நடைபெற்றது. மேலும் இந்த விழாவின் போது தாய் கிராமமான கப்பல்வாடியில் இருந்து அம்மனுக்கு கரகத்துடன் பெண்கள் மண் சட்டியில் மாவிளக்கு எடுத்து வந்து தொட்டிலம்மாவிற்கு விளக்கு ஏற்றினார். இதனைத் தொடர்ந்து இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் கலந்து கொண்டு தொட்டிலம்மாவை தரிசனம் செய்து வழிபட்டார். இதன் முன்னதாக டாக்டர் செல்லக்குமாருக்கு ஊர் கவுண்டர்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அப்போது காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் சேகர், நகரத் தலைவர் யுவராஜ், வழக்கறிஞர் அசோகன், தொகுதி பொறுப்பாளர் ஆடிட்டர் வடிவேல், இளைஞரணி பொது பொதுச் செயலாளர் விக்னேஷ் பாபு, சேவதள மாவட்ட தலைவர் தேவராஜ், மாவட்ட பொதுச் செயலாளர் ஹரி, எஸ்சி எஸ்டி மாநில பொறுப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, வட்டார தலைவர் தனஞ்சயன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவில் ஏழு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுவதால் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தொட்டிலம்மாவை விஸ்வரூப தரிசனத்தை கண்டு வழிபட்டனர்.